தேவன் ஆலயத்தில் தங்கியிருப்பதால், தேவன் ஆலயத்தில் தங்கியிருப்பதால், தெருவில் நடந்தால் அற்புதம் தானே, நடந்து சென்றாலே அதிசயம்தானே. நடமாடும் தேவாலயம் நீங்களே, அது நிமித்தம் மகிழ்ந்து தினம் பாடுங்கள். நடமாடும் தேவாலயம் நீங்களே, அது நிமித்தம் மகிழ்ந்து கொண்டாடுங்கள். நடமாடும் தேவாலயம் நீங்களே. தேவன் ஆலயத்தில் தங்கியிருப்பதால், தேவன் ஆலயத்தில் தங்கியிருப்பதால், தெருவில் நடந்தால் அற்புதம் தானே, நடந்து சென்றாலே அதிசயம்தானே. நடமாடும் தேவாலயம் நீங்களே, அது நிமித்தம் மகிழ்ந்து தினம் பாடுங்கள். நடமாடும் தேவாலயம் நீங்களே, அது நிமித்தம் மகிழ்ந்து கொண்டாடுங்கள். நடமாடும் தேவாலயம் நீங்களே.